Hi everyone, welcome to Madurai Food Studio. அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு சிம்பிளான பொட்டேட்டோ ஃப்ரை ரெசிபி தான். ஆனால் உருளைக்கிழங்கு வறுவல்லையே டேஸ்ட் வித்தியாசமாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான வீடியோ இது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஆட் பண்ணுற Ingredients அந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட் வர பாருங்கள், அப்போ தான் நான் என்ன ஆட் பண்ணுறேன்றது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் உருளைக்கிழங்கு ஒரு 4-5 எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு நம்ம சோம்பு வந்து பொரிச்செடுக்க போகிறோம். சோம்பு வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் சோம்பு ஒரு 5-6 போட்டுக்கோங்க. அதை பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். பாருங்கள், இதுக்கு வந்து அதிகமான தீ தேவை கிடையாது. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து வறுத்தாலே நல்லா வந்துட்டு கிறிஸ்பியாக வரும். இப்போது நம்ம உருளைக்கிழங்குக்கு தண்ணிலாம் நம்ம ஊற்ற போகிறது கிடையாது. அந்த சிம்மிலையே வந்துட்டு இது வதங்குறதுல தான் அந்த டேஸ்ட் வந்து வரும். ஸோ அதனால் தண்ணி நம்ம விட போகிறது கிடையாது. பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா ஆச்சி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும், காரம் அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கப்புறமா நான் காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் இருக்காது. இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். அதனால் மூடி போட்டு நீங்கள் வேக விடுங்க. இந்த ஸ்டேஜில் நான் ஆச்சி இடித்த சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுவும் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப தூக்கலாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வறுவல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நான் உப்பு சேர்த்து நான் வந்து சர்வ் பண்ண போகிறேன். அவ்வளோதான், ஒரு சிம்பிளான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடும். நம்ம எப்பவும் போல் செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்து பூண்டு வந்து ஒரு 4-5 பல் எடுத்து அதை நல்லா இடிச்சிட்டு நம்ம இதோட சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவும் வீடியோ நம்ம சேனலில் போடணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.